ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளில் கூட ஒரு செய்தியை, தொடர் செய்தியை உங்கள் மத்தியில் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நேற்றைய தினத்தில் ஒன்று கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் ரெண்டாம் வசனம் மூன்றாம் வசனத்திலிருந்து நம்ம பேசினோம். ஒவ்வொரு புருஷனுக்கும் கிறிஸ்து தலையாய் இருக்கிறார் என்கிற வார்த்தையை கொண்டு பேசினோம். இப்போ அதில் ஒரு முதற் பகுதியாக புருஷன், ஒரு குடும்ப தலைவன் எப்படி செயல்பட வேண்டும் என்கிற காரியத்தை தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். இந்த நாளில் கூட இன்றைக்கி குடும்ப தலைவன் சரியாக செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. குடும்ப தலைவன் சரியாக செயல்படலைன்னா குடும்பம் விழுந்து போயிடும். சில குடும்பங்கள் விழுந்து போனதுக்கு காரணம் குடும்ப தலைவன் தான். ஆனால் இன்றைக்கி நிறைய குடும்ப தலைவர்கள் அதை சரியாக செய்கிறதில்ல, சரியாக பார்க்கறதில்ல. இந்த நாளில் வேதத்திலிருந்து சரியாய் நடக்காத குடும்ப தலைவர்களை பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆதியாகமத்தின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரத்தில் வாசிக்கும்போது ஒரு குடும்ப தலைவனை முதல் முதல்ல ஆண்டவர் உண்டாக்கின குடும்ப தலைவனை நம்ம பார்க்கலாம். முதல் முதல்ல ஆண்டவர் உண்டாக்கின குடும்ப தலைவன் என்னங்க, முதல் முதல்ல ஆண்டவர் படைச்ச குடும்ப தலைவனே கடவுள் படைச்சதே சரியில்லையா அப்படின்னு நமக்கு சில பேருக்கு கேட்க தோணும். ஆண்டவர் நம்மை படைத்து அவருடைய விருப்பத்தின்படி அவருடைய கட்டளைகளின்படி நடப்பதற்காக தான் தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். ஆனால் ஆண்டவருடைய வசனத்தின்படி நம்ம நடக்காத போது தான் நம்மளுடைய வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் உண்டாகுது. முதல் முதல்ல ஆண்டவர் ஆதாமை படைச்சு ஏவாளை படைக்கும் போது ஆண்டவர் சொன்ன ஒரு விஷயம், ஆதியாகமத்தின் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை வாசிக்கும் போது, நீங்கள் தோட்டத்தில் உள்ள சகல க விருட்சங்களையும் நீங்கள் புசிக்கலாம், ஆனால் நீங்கள் சாகாதபடிக்கு நன்மை தீமை அறியத்தக்க கனியை மாத்திரம் புசிக்கக்கூடாதுன்னு சொன்னார். இப்போ இந்த கற்பனையை ஆண்டவர் யார் இடத்துல கொடுத்தாருன்னு சொன்னால் ஆண்டவர் ஆதாம் இடத்துல கொடுத்தார். ஆனால் மூன்றாம் அதிகாரத்தில் மூன்றாம் வசனத்தை வாசிக்கும்போது, இரண்டாம் வசனம் மூன்றாம் வசனத்தை வாசிக்கும்போது, ஸ்திரீ சர்ப்பத்தை பார்த்து, நாங்கள் தோட்டத்தில் உள்ள விருட்சங்களின் கனிகளை புசிக்கலாம், ஆனாலும் தோட்டத்தில் நடுவில் இருக்கிற விருட்சத்தின் கனியை குறித்து தேவன் நீங்கள் சாகாதபடிக்கு அதை புசிக்கவும் அதை தொடவும் வேண்டாம் என்று சொன்னார் என்றார். இப்போ இந்த இடத்துல பாருங்க, ஒரு குடும்ப தலைவிக்கு ஒரு கேள்வி வருது. நீங்கள் தோட்டத்தில் உள்ள கனியை எல்லா கனியும் புசிக்கலாமா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அந்த கேள்வி யார் இடத்துல வருதுன்னா ஏவாள் இடத்துல வருது. அந்த ஏவாள் அந்த கேள்விக்கு தான் பதில் சொல்கிறாங்க. அந்த பதில் சொல்லும்போது ஒரு வார்த்தையை கூட்டி சொல்கிறத நம்ம பார்க்க முடியும்.
ஆதாம் கிட்ட ஆண்டவர் சொல்லும்போது எல்லா கனியும் நீங்கள் புசிக்கலாம், ஆனால் நன்மை தீமையை அறியத்தக்க கனியை மாத்திரம் புசிக்க கூடாதுன்னாரு. ஆனால் ஏவாள் சர்ப்பத்திடத்துல பதில் சொல்லும்போது அதை புசிக்கவும் தொடவும் கூடாதுன்று ஆண்டவர் சொன்னாருன்னு சொல்லி சொல்லுகிறார். அப்போ இந்த வார்த்தையை யார் சொன்னா என்று கேட்டால் ஆதாம் ஏவாளுக்கு சொன்ன வார்த்தை தான் அது. ஏன்னா ஆதாமுக்கு ஆண்டவர் சொன்ன வார்த்தை நீங்கள் புசிக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னார். ஆண்டவர் ஆதாம் இடத்துல சொன்னார். அப்போ ஏவாளுக்கு யார் சொன்னா அப்படின்னு கேட்டால் ஆதாம் தான் சொல்லியிருக்கிறார். அப்போது ஆதாம் ஏவாளுக்கு சொல்லும்போது ஒரு வார்த்தை கூட்டப்பட்டது, தொடவும் கூடாதுன்னு சொல்லி சொன்னதாக சொல்லுகிறார். அப்போது இந்த இடத்துல ஏவாள் ஒரு விஷயத்தை செய்கிறாள். என்னன்னா, எல்லாரும் சொல்லுவாங்க ஏவாள் தான் தவறு செஞ்சுட்டா, ஏவாள் தான் தவறு செஞ்சுட்டா, ஏவாள் மட்டும் அப்படி செய்யாமல் இருந்தால் இன்னைக்கு உலகமே நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் ஏவாள் மேலே பாதி தப்பு இருக்குன்னா ஆதாம் மேலே பாதி தப்பு இருக்கு. ஒரு குடும்பம் விழுந்து போவதற்கு மனைவி மாத்திரம் காரணம் இல்லை, கணவனும் காரணம்தான். ஆனால் நம்ம ஒருவர் ஒருவர் குற்றம் சொல்லுவதற்காக தேவன் நம்மை அழைக்கலை. இந்த இடத்துல ஒரு குடும்ப தலைவன் சரியாக நடந்திருந்தால் இந்த தவறு நடந்திருக்காது. ஒரு குடும்ப தலைவனுக்கு ஆண்டு கொடுத்த கற்பனை என்னென்னா, நீங்கள் எல்லா கனியும் புசிக்கலாம், ஆனால் நன்மை தீமை அறியத்தக்க கனியை புசிக்கக்கூடாதுன்னு சொன்னார். ஆனால் ஆதாம் ஒரு விஷயத்தை செய்ய தவறினார். என்னென்னா, ஏவாள் அந்த கனியை பறித்து புசிக்கும் போது அந்த இடத்துல ஆதாம் அங்கே தான் இருக்கிறார். இந்த இடத்துல இந்த மூன்றாம் அதிகாரத்தில் வாசிக்கும்போது ஆறாம் வசனத்தை வாசிக்கும்போது ஆறாம் வசனம் ஏழாம் வசனம், அந்த விருட்சம் புசிப்புக்கு நல்லதும் பார்வைக்கு இன்பமும் புத்தியை தெளிவிக்கிறதற்கு இச்சிக்கப்படத்தக்க விருட்சமுமாய் இருக்கிறது என்று கண்டு அதன் கனியை பறித்து புசித்து தன் புருஷனுக்கும் கொடுத்தாள், அவனும் புசித்தான். அப்பொழுது இரு அவர்கள் இருவருடைய கண்களும் திறக்கப்பட்டது. இந்த வேத வசனம் சொல்கிறது அவங்க ரெண்டு பேர்த்துடைய கண்ணும் திறக்கப்பட்டது என்று பார்க்கிறோம். அப்போது ஆதாமும் புசித்தான், ஏவாளும் புசித்தான். முதல்ல ஏவாள் புசித்தாள், பிறகு ஆதாம் புசித்தான். ஆனால் ரெண்டு பேருடைய கண்களும் திறக்கப்பட்டது. இந்த இடத்துல முதல்ல புசித்தது யாருன்னா ஏவாள், ரெண்டாவது புசித்தது ஆதாம். ரெண்டு பேரும் பக்கத்தில் பக்கத்துலாம் இருக்கிறாங்க. அப்போ தான் அந்த சம்பவம் ரெண்டும் ஒன்றா கண் திறக்கிறது நடக்கும். அப்போது முதல் விஷயம், ஏவாள் ஏவாள் இடத்துல சர்ப்பம் வந்து பேசும்போது ஆதாம் அதை தடுக்கலை. உபதேசம், ஒரு பொய்யான ஒரு உபதேசம் வந்து ஏவாள் இடத்துல வந்து விழுகும்போது அந்த குடும்பத்தை பாதுகாக்க வேண்டிய வேலை ஆதாமுடைய வேலை. Don't hear that, அதை கேட்காத அப்படின்னு சொல்ல வேண்டும். அதை செய்யலை. ரெண்டாவது விஷயம், ஒரு தன்னிச்சையான ஒரு டெசிஷன் எடுக்கிறாங்க ஏவாள். தனியாக முடிவு எடுக்கிறாங்க. முடிவெடுத்து அந்த க அந்த கனி, அந்த நன்மை தீமை அறியத்தக்க கனி, அது பார்வைக்கு இன்பமும் புசிப்புக்கு நல்லதாக இருக்கிறது என்று கண்டு அதை பறித்து புசிக்கிறாங்க. She took a decision. அவங்க தன்னிச்சையாக ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அந்த முடிவு எடுக்கும்போது அதை தடுக்கலை. பக்கத்திலே தான் இருக்கிறாரு, ஆனால் அதை தடுக்கலை. அந்த கனியை பறித்து புசிச்சாங்க.
அவங்க பறித்து புசிச்சது மாத்திரம் இல்லை, இவங்களுக்கும் கொடுக்குறாங்க, இவரும் சாப்பிட்றாரு. சாப்பிட்டுட்டு தான் பின்னாடி சொல்றார், நீ தந்த ஸ்திரியானவள் எனக்கு கனியை கொடுத்தா நானும் புசிச்சேங்கிறார். ஸோ ஆதாம் ரொம்ப ஈஸியாக என்ன சொல்லிட்டாருன்னா, நீங்கள் கொடுத்த பொண்ணு தான், கல்யாணம் பண்ணி கொடுத்த பொண்ணு தான் இப்படி பண்ணிட்டா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஈஸியாக சொல்லிட்டார். இந்த இடத்துல ஆதாமுடைய தவறு என்னன்னு சொன்னால், ஆதாம் செய்ய தவறின ஒரு காரியம், குடும்ப தலைவனாக இருந்து செய்ய தவறின காரியம் என்னவென்றால், முதல்ல ஏவாள் தன்னிச்சையாக டெசிஷன் எடுக்கும்போது அதை தடுக்கலை. பொய் வந்து சொல்லப்படும் போது, பொய் விதைக்கப்படும் போது அதையும் தடுக்கலை. அது மாத்திரமல்ல, தனக்கும் கொடுக்கும் போதும் தடுக்கலை. அப்போது ஒரு குடும்ப தலைவனாக இருந்து செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னா, எந்த விஷயத்தையும் அவர் செய்யலை. அதனால தான் ஒரு குடும்பம் விழுந்து போச்சு. இந்த இடத்துல ஆதாம் இடத்துல பாதி தவறு இருக்குன்னா, ஏவாள் இடத்துல பாதி தவறு இருக்குது. ஏவாள் செய்த தவறு என்னென்னா, அந்த கனியை பறித்து புசித்து கணவருக்கும் கொடுத்தது. ரெண்டு பேருமே வசனத்தை கை கொள்ள தவறிட்டாங்க. அவங்க பொய்க்கு இடம் கொடுத்துட்டாங்க. இன்றைக்கி நிறைய பொய் தான் குடும்பத்தில் விதைக்கப்படுது. தவறான பொய் தான் நிறைய குடும்பங்களை விதைக்கப்படுது. இன்றைக்கி என்னென்னலாம் விதைக்கப்படுது தெரியுங்களா? இன்றைக்கி நிறைய வெளியிலேருந்து வருகிறதான ஒரு விஷயம், கடனே வாங்காமல் தொழில் நடத்த முடியாது, கடனே வாங்காமல் வாழ முடியாது, கடனே வாங்காமல் எதையும் செய்ய முடியாது. இப்படி ரெண்டாவது, ஒரு ஒரு வாழ்க்கை இல்லைன்னா என்ன, இன்னொரு வாழ்க்கைக்குள்ளே போயிடலாம், அது ஒன்றும் பெரிய தவறு இல்லை. அதுக்காக நீ இப்படி இருந்து கஷ்டப்படணுமா? இப்படி ஒரு பொய் பல சீரியல்களில் இன்னைக்கு ம நீ வந்து ஒரே கணவரோட கூட வாழணும்னு அவசியம் இல்லை, நீ பிரேக்கப் பண்ணி அடுத்ததில் மூவ் பண்ணிடலாம், அது ஒன்றும் தவறு கிடையாது என்று சொல்லி பலவிதமான பொய்கள் தான் குடும்பத்தில் விதைக்கப்படுது. இன்னைக்கு மனைவி செய்கிற காரியம் தன்னிச்சையாக த கணவனிடத்தில் கேட்காம சில பேர் செயல்படுறாங்க. மனைவி செய்கிற முடிவெடுக்கிற காரியங்களும் கணவன் இது வேத வசனத்தின்படி இருக்குதான்னு பார்த்து செயல்படுறதில்ல. Let it go, மனைவி செய்கிற காரியங்கள் செய்யட்டும்னு சொல்லி சில காரியங்களை விடுறதுனால தான் குடும்பத்தில் இன்றைக்கி நிறைய கஷ்டங்கள் வருது. நல்லா கவனிங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஒரு முடிவு எடுக்கணும். ரெண்டு பேருக்குள்ள டிரான்ஸ்பரன்சி இருக்கணும். ரெண்டு பேரும் கணவனுக்கும் மனைவிக்குள்ள இன்றைக்கி ஏன் டிரான்ஸ்பரன்சி வேணும்? ஒரு காரியத்தில் முடிவு எடுக்கிறதுல ஏன் டிரான்ஸ்பரன்சி வேணும்னா, ஏன்னா ஒரு முடிவு எடுக்கும்போது அது ரெண்டு பேத்துக்கு தெரிஞ்சு எடுத்தால் தான் நல்லது. முதல் விஷயம் ரெண்டு பேத்துக்கு தெரியணும். மனைவி கணவனுக்கு தெரியாமல் எதையும் செய்யக்கூடாது. மனைவி செய்கிற காரியங்கள் அது தேவனுக்கு பிரியமானதா என்று பார்க்க வேண்டியதும் கணவனுடைய வேலையாக இருக்கிறது. அவங்க என்னமோ செய்கிறத செய்யட்டும், நம்ம பின்னாடி பார்த்துக்கலான்னு சொல்கிறது ஆதாமுடைய வேலை இல்லை, ஒரு குடும்ப தலைவருடைய வேலை இல்லை. இன்றைக்கி குடும்ப தலைவர்கள் மனைவி செய்கிறத செய்யட்டும், அப்புறம் பார்த்துக்கலான்னு சொல்கிறாங்க. ஆனால் ரெண்டு பேத்துக்குள்ளே இந்த குடும்பத்தில் பிரச்சனை என்னென்னா, ரெண்டு பேத்துக்குள்ளேயும் ஒரு டிரான்ஸ்பேரன்சி அப்படின்னா ஒரு வெளிப்படையான தன்மை இல்லை.
ஒரு முடிவு எடுக்கும்போது மனைவியும் தன்னிச்சையாக செயல்பட்டுட்டா, ஆதாமும் அதை தடுக்க மறுத்துட்டார். அதனால தான் அந்த குடும்பம் விழுந்தது. அந்த ஒரு குடும்பம் விழுந்ததுனால எல்லா முழு உலகமும் இன்றைக்கு விழுந்து போய் கிடக்கிறது. அதனால தான் ஒரு இரட்சகர் நமக்கு தேவைப்பட்டார். அதனால தான் ஒரு இயேசு கிறிஸ்து நமக்காக ஒரு பலியானார். ஸ்தோத்திரம். குடும்பத்தை மீட்பதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து பலியானார். இன்னைக்கு உங்கள் குடும்பம் விழுந்து போயிருக்கலாம். ஆனால் ஒரு நல்ல செய்தியை சொல்கிறேன், இயேசு கிறிஸ்து உங்கள் குடும்பத்தை மீட்க வல்லவராக இருக்கிறார். நீங்கள் இயேசுவை தேடும்போது உங்கள் குடும்பம் மீட்கப்படும். அது எப்படிப்பட்ட நிலையாக இருந்தாலும் பரவாயில்லை. It can be solved out. உங்கள் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகளை ஆண்டவர் சரி செய்ய முடியும். ஆமேன், ஹல்லேலூயா. ஆனால் குடும்ப தலைவர்கள் சரியாக செயல்பட வேண்டியது அவசியம். இனி ஒரு குடும்ப தலைவரை நாளைக்கு பார்க்கலாம். ஆனால் இன்றைக்கி ஆதாம் செய்த தவறு ஒன்று, மனைவி மனைவிக்குள்ள பொய் விதைக்கப்பட்டது, அதை தடு அதை தடுக்கலை. மனைவி தன்னிச்சையாக முடிவெடுக்கிறாங்க, அதையும் தடுக்கலை. மனைவி கணவனை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி ஒரு டெசிஷன் எடுக்க வச்சுட்டாங்க, அதையும் அவர் தடுக்கலை. இப்படிப்பட்ட குடும்ப தலைவர்களால் இன்றைக்கி குடும்பம் விழுந்து போகிறது. குடும்ப தலைவர்களே, நீங்கள் யோசிக்க வேண்டிய ஒரு காரியம், உங்கள் குடும்பத்தில் என்ன விதைக்கப்படுகிறது, உண்மையா அல்லது பொய்யா? எந்த காரியத்துக்கு உங்கள் மனைவி உங்களை கேட்காம முடிவெடுக்கிறாங்க? எந்த விஷயத்தில் தேவனுடைய கற்பனையை அவங்க மீறுகிறாங்க? எந்த காரியத்தில் நீங்களும் வேத வசனத்தை கை கொள்ளாதபடிக்கு நீங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணப்படுகிறீங்க? நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயம். இந்த நாளில் நம்மளை நாமே நிதானித்து பார்ப்போம். ஒருவேளை இப்படி இருப்பீங்கன்னா இந்த நாளில் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம், ஆண்டவருடைய வசனத்தின்படி தான் நீங்கள் நடக்கிறீங்களா அப்படின்னு ஒவ்வொரு புருஷனும் சிந்திக்க வேண்டியதாக இருக்கிறது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.